ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பு அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்களில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மார்கழி மாத பலன்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அருமையான ஒரு சிறப்பான பலன் செய்ய இருக்குது அதை பற்றி வாங்க பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாரழி மாதம் ஒரு மிகச்சிறந்த பலன் செய்ய இருக்குது அதுக்கு முன்னாடி இந்த மாரளி மாதத்தை பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லிடுவோம் பொதுவாக அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அதாவது தேவர்கள் நவகிரகங்கள்லாம் விழிக்கும் மாதம் சரிங்களா ஏன்னா நமக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு வருடம் அந்த ஒரு வருட காலத்தில் காலை நான்கு மணி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த மார்கழி மாதம் சரிங்களா அப்போது அந்த நான்கு மணிக்கு தான் அவங்க கண் விழிப்பாங்க அப்போ அந்த நேரம் நேரம்தான் நம்மளுடைய மார்கழி மாதம் அப்போ எதாவது எதனால என்ன சொல்லுவோம்னா மார்கழி மாதம் இடைய பிரம்மமு மூர்த்த இதெல்லாம் எழுந்திரிக்கணும் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு இறை வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவோம் அப்போ இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான மாதம் அப்போ இந்த மாதத்தில் கண்டிப்பாக அனைவருமே வந்து அட்லீஸ்ட் மூன்று டு நாலரை அஞ்சரை சரிங்களா இல்லை நாலு டு ஆறு அந்த டயத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இறை வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக பரிபூர்ணமாக நவகிரகங்களோட ஆசையும் போல் தேவர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இறைவழி ஆசை கிடைக்கும் சரிங்களா எந்த இறைவனை வழிபட்டாலும் சரி அவருடைய அவர் நேராக பார்ப்பார் அப்போது இந்த அது அதே போல் இந்த பாசிட்டிவ் எனர்ஜியில் கூடிய அந்த கதிர்கள் கதிர் வீச்சுகள் வந்து அதிகமாக இருக்கும் இந்த மாதம் பூமியை வந்து அதிகமாக சென்ற அடையும் அதனால தான் குளிச்சுட்டு மேலாடு இல்லாமல் வாக்கிங் போங்கன்னு சொல்கிறது மாதிரி மாதம் அப்போது உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உடல் புத்துணர்ச்சி ஆகும் உடல் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் அப்போ இந்த மாதம் மிக சிறந்த மாதம் இறை வழிபாட்டுக்கு சரிங்களா அது இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கர பகவான் ஆறில் ஆட்சி பெறுகிறார் அப்போது ஒரு மாத பலன் சொல்கிறோம்னா நம்ம சிந்தனை எதை நோக்கி போகும் நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது நம்ம என்ன செஞ்சால் நமக்கு வெற்றி ஆகும் இதுதான் ஒரு மாதத்தில் நம்முடைய சிந்தனைகள் கோள்கள் இயக்கம் எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம் இப்போ இந்த ஆறா ஆறில் போய் உங்கள் ஆட்சி கொடுக்குறாரு அப்போ எதிரில்லாத தன்மையை கொடுப்பார் உடல் உபாதையில் நோயில் உடலில் அந்த பிரச்சனையை தீரும் இப்போ ஏன்னா போன மாதமெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கரன் நீர் சம்பாந்தார் கண்டிப்பாக நீர் சார்ந்த பிரச்சனை அதேபோல் இஎன்டி பிரச்சனை மூச்சு விடுதல் பிரச்சனை சளி சலது ஜலதோஷம் பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ரிசபராசி அன்புக்கு வந்திருக்கும் ஆனால் இந்த மாதம் அந்த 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 நோயிலேருந்து இப்படிப்படி தன்மையை கொடுத்துருவார் எதிரில் தன்மையை கொடுப்பார் சரிங்களா அதே போல் உங்களுடைய உட உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுப்பார் அதே போல் உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் உத்தியோகம் கிடைக்கும் பொதுவாக அந்த மாதம் ஏன்னா ஆறில் ஆட்சி பெறும்போது கண்டிப்பாக உத்தியோகத்தை கொடுப்பார் கடனை அடையக்கூடிய தன்மை கொடுப்பார் ஏன்னா ராசி அதிபதியே போய் என்னமான ஆட்சி ஆகிறார் அப்போ எதையும் சமாளிக்கும் தன்மையும் எதையும் ச சவாலோடு எதிர்கொண்டு எதிரியை வீழ்த்துக்கூடிய தன்மையும் இந்த மாதத்தில் கொடுக்கும் அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த மாதம் ஏன்னா எல்லா கிரகங்களுமே ஏன்னா சில எல்லாருக்குமே சின்ன சின்ன தடை தாமதம் ஒரு எதை எடுத்தாலும் ஒரு குழ குழப்பமான மனநிலையை கொடுத்துருக்கும் ஏன்னா குரு வக்ரமாக இருக்கார் செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கார் புதன் வக்ரமாக இருந்தார் ஆனால் நம்ம மாரலி மாதம் பார்த்திங்கன்னா மாரி பதினஞ்சுலேயே குரு வக்ரநிவர்த்தி ஆகிறார் அதே போல் பதினேழில் புதன் வக்ரவர்த்தி ஆகிறார் மார்கழி இருபத்தி மூணில் பார்த்திங்கன்னா செவ்வாய் அஸ்தமனத்திலேருந்து நிவர்த்தி ஆகிறார் அப்போ இந்த மாதம் எல்லா கிரகங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம் அப்போ இந்த மாரி மதம் தொடக்கத்துலேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்தி கிடச்சிரும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு கிரகம் நிவர்த்தியாகுது இப்போ பதினா பதினஞ்சேதி குரு நிவர்த்தி ஆகிறாருன்னா அந்த பதினஞ்சாந்தேதியிலேருந்தும் நல்லது தொடக்கமும் இல்லை குருவுக்குள்ளே மூணு மாதம் முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிடுவார் அப்போ அந்த பத்து நாள் முடியும் வேலை பத்து பஞ்சாண்டே இந்த வேலை நடக்க ஆரமிச்சிடும் நிவர்த்தியான வேலை நடக்க ஆரமிச்சிடும் அப்போது இவ்வளவு உங்களுக்கு தலை தாமதமாக எது இருந்துச்சோ உங்களை எது வந்து செய்ய விடாமல் தடுத்துச்சோ உங்களை யார் முடக்கி போட்டாங்களோ உங்களுக்கு யாருக்கு என்ன உங்களுக்கு வினை செஞ்சாங்களோ அந்த வினையெல்லாம் களையும் நேரமாக மாதமாக இந்த மாதம் அமையும் அப்போ இந்த மாதம் புறக்கையிலேயே உங்களுக்கு புத்துணர்ச்சியோடு பிறக்கும் சரிங்களா இப்போ குரு வக்கரவர்த்தி வர அதுக்கு தனியாக வீடியோ போடுவோம் நம்ம சரிங்களா ஆனால் இந்த மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு நான் புது தெம்பாக கொடுக்கும் அதே போல் கணவன் மனைவி சனிவாசம் சண்டை வந்திருக்கும் கணவன் கணவன் தான் மனைவிக்கு சில உடல் உடல் உபாதை கொடுத்துருக்கோம் மனைவி பார்க்குறீங்கன்னா கணவனுக்கு சில உடல் உபாதை கொடுத்துருக்கோம் தான் அவன் அதுலேருந்துலாம் வெளில வெளியே வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் மருத்துவ செலவுகள் குறையும் மாதமாக இருக்கும் அவங்க பின்னிலேருந்து மீண்டு வரக்கூடிய மாதமாக இருக்கும் கடல்லேருந்து மீண்டு வரக்கூடிய மாதமாக இருக்கும் என்ன சாமி சொல்லிட்டு இது நடக்க மாட்டுது அப்படின்னா அதுதான் உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்துக்கணும் கண்டிப்பாக உங்கள் விதி ஜாதகத்தில் கிரவு நிலை எப்படி இருக்குது புத்தி மெயினாக எடுத்துக்கணுங்க அந்த நல்ல நேரம்னு சொல்கிறோம் பார்த்திங்களா ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வந்தால் எங்கே குடிசு இருந்தாலும் கோபுரத்துக்கு போயிடுவான் அப்போ நல்ல நேரங்கிறது தான் தசாபுத்தி நம்ம பார்க்குற கோச்சார பலன்களோட உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல நேரம் வந்துருச்சா அப்போ தசாபுத்தி நடக்குது நமக்கு தசாபுத்தி நல்ல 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 தசாபுத்தி நடக்குதா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கோ குடிசு இருந்தாலும் கோபுரத்தில் உட்கார வச்சுருவோம் கிரகநிலை சரிங்களா அதனால் இவங்க நீங்கள் வந்து உங்கள் ஜாதக விஷய ஜாதகத்தை பார்த்துக்கங்க தசாபத்தியே ஒரு ஜோதிடரை பார்த்து அணுகி கண்டிப்பாக அது உண்டான தசாபதி நடக்குதா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்றார் போல் உங்களை முடிவு எடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பா ஜோதிடர் அப்படிங்கிறது வழிகாட்டி குழம்பிய நிலையில் உள்ளவர்களுக்கு வழிகாட்டி அதே போல் எந்த விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத வழிகாட்டி அதாவது இறைவனாக படைக்கப்பட்ட வழிகாட்டக்கூடிய தன்மை பெற்றவர் தான் வந்து ஜோதிடர் சரிங்களா அதனால் கண்டிப்பாக ஒரு அதை நீ கன்சிடர் பண்ணினா தான் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயமாகும் போல் உங்களுடைய இந்த ரிசவராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் ராகு இருக்கிறார் சரிங்களா அதே போல் பத்தில் சனி இருக்கிறார் அப்போ பத்தில் சனி ஆட்சி பெற்ற சனி ராகு சாரத்தாக நிற்கிறார் சதயம் சாரத்தில் நிற்கிறார் அப்போ தொழிலில் குடிக்கட்டி பெறக்கூடிய தன்மையை கொடுப்பார் வெளிநாடு வெளிமூறு வெளி மாநிலத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு அருமையான ஒரு மாதம் இந்த மாதம் இருக்கும் அதே போல் மறைமுக வருமானம் ரெண்டு வருமானம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் கொடுக்கும் அரசியலில் இருக்கிறவளவு ஜொலிக்கக்கூடிய மாதம் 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 இருக்கும் அரசியல்வாதிகள் தொடர்பு கிடைக்கும் அயல் நாட்டு தொடர்பு கிடைக்கும் வேற்று மதத்தினுடைய தொழிலு உங்களுடைய அணு அணுக உங்களுக்கு வந்து அவங்க உதவி புரிவாங்க மக்கள் தொடர்பு மகாஜன தொடர்பு கண்டிப்பாக உங்களை வந்து இருக்கும் சரிங்களா அந்த ரிஷபராசி அன்புகளுக்கு ஏன்னா இனி வரும் காலமெல்லாம் நல்லாயிருக்கும் ஏன்னா குறுப்பெயர்ச்சியாகி குரு கொஞ்ச நாள் உங்களுக்கு ரிசபராசிக்கு வந்துடுவார் மக்கள் கொஞ்சம் நாள் ரிஷபராசிக்கு வந்துடுவார் ரிஷபராசியில் குரு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும் சரிங்களா பொதுவாக சொல்லுவாங்க குருன்னு பால் குரு என்ன இடம் பாலும்பாங்க சாமி ராசிக்கு வரப்போதே குரு பயிற்சி ஆகி அப்படின்னா பயப்பட வேண்டாம் குரு உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்கார் பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டார்னா நீங்கள் தான் அது அப்போ எதுவாக இருந்தாலும் எந்த கிரகம் எங்கே போனாலும் எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் செயல்படும் சரிங்களா ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது சார்ந்து தான் அந்த பலன் இருக்குமே தவிர நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மாறாது அதில் கூட குறைச்சிட்டு உங்கள் ஜாதகத்தில் வலுவை பொறுத்து உங்களுடைய கிரக நிலையோட வலுவை பொறுத்து நாங்கள் சோடிய போல கூடலாம் குறையலாம் ஆனால் நாங்கள் சொல்கிற விஷயங்கள் தான் நடக்கும் சரிங்களா கண்டிப்பாக இந்த ரிசர்வாசி போன மாதம் பூரா உடல் உபாதை கொடுத்துருக்கோம் சின்ன சின்ன சளி பிரச்சாரத்தை கொடுத்துருக்கோம் விதி ஜாத நல்லா உடல் உடல் உயிர் இழப்பே ஏற்பட்டிருக்கும் செக் பண்ணிக்கோங்க சரிங்களா நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க சாமி இந்த மாதிரி சொல்கிறீங்க ஆனால் நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது அப்போ உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் சாமி அப்போ ஜாதகத்தை அனுப்புவ அப்புறம்னா நம்ம சொல்கிறோம் அப்புறம் ஓகே சாமி இப்போ கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை தான் பேசும் ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அந்த சார்ந்த விஷயங்கள் தான் நடக்கும் அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழில் வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தடித்தாமத்தை கொடுத்துருக்கோம் யாரையெல்லாம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களோ யார் யாரும் பொண்ணு தடிக ரிசர்வாசி என்பர்கள் யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏதோ விஷயம் தட்டி போயிட்டு இருக்கோம் ஆனால் அந்த மாதிரி ஒன்றுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரணும் வர ஆரம்பிச்சிடும் தை மாதத்தில் திருமணம் முடிஞ்சிரும் சரிங்களா அதே போய் ஆனால் இருந்தால் பெண்ணுக்கும் சரி பெண்ணாமல் ஆனாலும் சரி உங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் மாலை மாதத்துலேயே வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரும் தை மாதத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முடியக்கூடிய சூழலு இருக்கும் அதே போல் குரு வக்கரவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக படனில் குரு இருக்கிறார் உங்களுடைய இரண்டாம் கட்ட தொழில் அப்படிங்கிறது ரெண்டு தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும் ஏன்னா ஒன்றாவது ரெண்டாம் தொழில் அப்போ ரெண்டு தொழில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ரெண்டு தொழில் பண்ணுவீங்க ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் வெளிமானம் சென்று பிள்ளையக்கூடிய தன்மையை கொடுக்கும் குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் சரிங்களா அதே போல் உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் கேது கேது செவ்வாச்சாரம் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் பூர்வத்தில் மண்மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கும் மண் மனை வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடு கொடுக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீரும் சரிங்களா ஏன்னா கேது செவ்வாச்சாரத்தில் நினைக்கிறார் அவட்டில் சித்திரை நினைக்கிறார் கண்டிப்பாக நிற்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார் உங்கள் மண்மனை சார்ந்த யோகத்தை கொடுப்பார் அதே போல் வீடு வாச கட்டக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அதே போல் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த கருத்து வேறுபாடுகள் ஏன்னா ஏழில் செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக கூட்டு தொழிலை வந்து ஏன்னா சில பிரச்சனைகள் இருந்த ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரு தொழிலில் ஒரு முடக்கமாக இருந்திருக்கும் அது வந்து இந்த மாதத்தில் ஆரம்பத்துலேயே வந்து உங்களுக்கு சரியாயிரும் போல் கணன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு போங்க இந்த மார்கழி மாதம் கணவாக இருந்தால் மனைவியை விட்டு போங்க மனைவியாக இருந்தால் கண்களை விட்டு கொடுப்போம் சில கருத்து விட்டுகள் வரக்கூடிய ச வாய்ப்புகள் இருக்குது அதில் விட்டு கொடுத்து செல்வது மிக சிறந்தது இந்த மாதம் அது மட்டும் தான் கடைப்பிடிக்கணும் மற்ற நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் உங்கள் அனைத்துமே யோகமாக அமைப்புவது அதே போல் வாழ்க்கையில் வந்து நீங்கள் இனிமேல் தான் ஜெயிக்க போகிறீங்க இனி ஒரு கால ரிசர்வாசி அன்பர்கள் அனைவருக்கும் குரு குரு வரப்போகிறார் குரு வந்தார் அப்படின்னா ஒருத்தருக்கு குரு தான் முக்கியம் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து எப்படியாக இருந்தாலும் ஒரு குரு வந்துடுவார் பள்ளியூட படிக்கையில் வாத்தியார் குருவாக இருப்பார் வீட்டில் இருக்கையில் தந்தை குருவாக இருப்பார் அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குரு வச்சிரம் போயிட்டுருக்கோம் அப்போ இறைவனே உங்களுக்கு வந்து ராசிக்கு வரும் காலகட்டத்தில் நீங்களே குருவாக மாறக்கூடிய தன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும் அதே போல் இந்த மாரலி மாதம் இறை வழிபாடு செய்யுங்க எல்லாேருக்கும் உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது அதாவது யசப்ராசி அன்புகளுக்கு இந்த மாதம் வந்து ஒரு அருமையான மாதம் அனைத்து விஷயத்துலையுமே ஜெயமாகக்கூடிய மாதம் அனைத்துமே உங்களுக்கு இல்லம் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அதுவாகவே மாறக்கூடிய தன்மையை கொடுக்கும் அது உங்களை தேடி வரும் அதே போல் நம்ம வீடியோ போடக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம தொன்மையான ஒரு ஆலயம் தான் இது குரும்பு நாயன்மான் அறுபத்தி மூணு நாயின்மார்கள் ஒருத்தான குரும்பு நாயன்மான்னு சொல்லக்கூடிய தளம் இது வந்து மத்திய குடும்பங்கள் இருக்குது அதே போல் கேன்சர் கட்டி பிரச்சனை உள்ளவங்க கிட்ட டாக்டரே கைவிட்டார் சாமி அப்படிங்களுக்குலாம் இங்கே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குது அந்த சுனைமர தீர்த்தம் இருக்குது வந்து எடுத்துகிட்டு இது புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்த அருகில் இருக்குது கண்டிப்பாக புதுக்கோட்டை வந்தீங்கன்னா அதை வந்து இடைவெளிப்பாடு செஞ்சுட்டு போங்க அனைவருக்குமே நல்ல ஒரு பயனை கொடுப்பார் அதனால இந்த ரிசர்வாசி புகழ் மாலிவாதம் உங்கள் சிந்தனை பூரா எப்படி இருக்கும்னா க உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் கடன் கடன் கண்டிப்பாக கடன் அடையக்கூடிய தன்மை கொடுக்கும் ரிசர்வாசி யாராக இருந்தாலும் சரி ஒரு நகை அடை வச்சுருக்கோம் சாமே அதை திருப்பிட்டு என்ன பண்ணுவீங்க ஒரு நகையை திருப்புவீங்க இல்லை ஒரு நகையை வித்துட்டு திருப்புவீங்க இல்லை ஏதோ ஒரு வகையில் நகை உங்களை தேடி வரும் ஆ ஆபரணங்கள் ஆபரண சேர்க்கை ஏற்படும் அதே போல் கடனை ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு லோன் போட்டு நோன் அடைக்கிறது இல்லை ஏதோ ஒரு கல ஒரு உதவி கேட்டிருக்காங்க கிடைச்சி மறு ஒரு கடனை ஏதோ ஒரு வகையில் சிறு கடனை ஒரு பகுதியை அடையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும் சரிங்களா அதில் இசப்ப ராசி அன்பர்கள் மாத பழங்கு வந்து ஒரு அருமையான ஒரு மாதமாக இருக்குது இதை பயன்படுத்திங்க தகுந்த நேரத்தில் ஜோதிட அணைய உங்களுடைய உங்களுடைய தசாபுத்தியத்தை பார்த்துக்கோங்க அதற்கேற்ற முடிவு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஜொலிக்கும் மாதமாக இருக்கும்